உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் சிம்மம் ராசியின் ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். அஷ்டம ராசியில் ராகு அமர்ந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் அவசியம். களத்திரஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் மனைவியின் உடல் நலன் பாதிக்கப்படக்கூடும். மாதத்தின் கடைசி வாரத்தில் பணப்பற்றாக்குறையினால் பிறர் உதவியையும் நாட வேண்டிய அவசியம் உருவாகும். விவாக முயற்சிகளில் தடங்கல்கள் ஏற்படும். ஜென்மராசியில் உலவும் சூரியனால் அடிக்கடி மனதில் டென்ஷன் ஏற்படும். நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறையும். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. உத்தியோகம். ஜீவனஸ்தானத்தில் குரு செவ்வாய் இணைந்திருக்கும் இந்த நேரத்தில் அஷ்டமத்தில் ராகு நிற்பதால் மேலதிகாரிகள் உங்கள் பணிகளில் ஏதாவது ஒரு குற்றங்குறை கண்டுபிடிப்பார்கள். ராகுவின் நிலையினால் அலுவலக பணி காரணமாக வெளியூர்களுக்கு செல்லும் போது உடல் நலன் பாதிக்கப்படக்கூடும். சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுகள் மனதில் வேதனையை அளிக்கும். தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் உத்தரவு தாமதப்படும். சிலருக்கு அவர்களின் விருப்பத்துக்கு மாறாக இடமாற்றம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்கின்றன. தொழில் வியாபாரம். குரு செவ்வாய் ராகு மற்றும் சனி பகவான் ஆகிய நான்கு முக்கிய கிரகங்களுமே அனுகூலமில்லாமல் சஞ்சரிப்பதால் தொழிலில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படும். தொழிற்சாலையில் உற்பத்தி பாதிக்கப்படும். தொழிலாளர் பிரச்சனைகள் கவலையை அளிக்கும். வெளிமாநில ஊழியர்களின் நியாயமற்ற கோரிக்கைகள் மன நிம்மதியை பாதிக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு குறையும். ஜென்மராசியில் சூரியன் இருப்பதால் சந்தை நிலவரமும் கை கொடுக்காது. கலைத்துறையினர். சுக்கிரன் ஒருவர் மட்டுமே உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டுள்ளார். எதிர்பார்க்கும் அளவிற்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்காது. ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக குறைத்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். திரைப்படத்துறையினருக்கு சற்று சிரமமான மாதமாகும். செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். அஷ்டம ராசியில் ராகு பலமாக இருப்பதால் கூடிய வரையில் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அரசியல் துறையினர். கட்சி பணிகளில் தீவிர ஆர்வம் காட்டாது அளவோடு செயல்படுவது அவசியம். சனி ராகு ஆகிய இரு கிரகங்களுமே பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். நீங்களே விலகி நின்றாலும் கூட கட்சியில் உருவாகியுள்ள பூசல்கள் உங்களை பாதிக்கும். மேல்மட்ட தலைவர்களை பற்றி கட்சியினரிடம் உங்கள் கருத்துக்களை கூற வேண்டாம். மாணவ மாணவியர் தேவையில்லாமல் வெளியில் அலைவதையும் ஒழுக்க குறைவான சக மாணவர்களுடன் பழகுவதையும் தவிர்த்தல் அவசியம். சப்தம அஷ்டமஸ்தானங்களில் முறையே சனி பகவானும் ராகுவும் அமர்ந்திருப்பதால் பிற மாணவர்கள் செய்யும் தவறு உங்கள் மீது சுமத்தப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன.
விவசாயத்துறையினர். விவசாயத்துறைக்கு தொடர்புள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. உழைக்கும் அளவிற்கு விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது சற்று கடினம். சந்தையிலும் உங்கள் விளை பொருள்களுக்கு நியாயமான விலை கிடைக்காது. பழைய கடன்களும் கவலையை அளிக்கும். கால்நடைகளின் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். பெண்மணிகள், குரு, சனி, ராகு மற்றும் செவ்வாய் ஆகிய நான்கு கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கவில்லை. குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகள் நிதி பற்றாக்குறையினால் சிரமப்படுவார்கள். வேலை பார்க்கும் பெண்கள் சக்திக்கு மீறிய பணிச்சுமையினால் அவதியுறுவார்கள். விவாகத்திற்கு காத்துள்ள பெண்களுக்கும் வரன் அமைவதில் தடங்கல்கள் ஏற்படுவதால் மனதில் கவலை ஏற்படும். பரிகாரம்: சனி மற்றும் வியாழக்கிழமைகளில் திருக்கோயிலில் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆவணி ஐந்து இரவு முதல் ஏழு பின்னிரவு வரை. நன்றி.